இரட்டை எண்களை பதினைந்தால் எவ்வாறு எளிதாக பெருக்கலாம்? இப்ப நான் ஒரு இரட்டை எண் எடுத்திருக்கேன், எண்பத்தி எட்டு இன்ட்டு பதினைந்து. இப்ப இதை வந்து எப்படி எளிமையா செய்யணும்னா, இந்த எண்பத்தி எட்டை பாதி ஆக்கணும். பாதி ஆக்குனா நாற்பத்தி நாலு.
நாற்பத்தி நாலு.
இதை அப்படியே கூட்டிடணும். எட்டு ரெண்டு பன்னிரெண்டுக்கு ரெண்டு மிச்சம் ஒன்று, எட்டு நாலு பன்னெண்டு ஒன்று பதிமூணு. இப்போ கூட்டிட்டு இதில் என்ன செய்யணும்? நான் ஜீரோ ஆட் பண்ணணும். பண்ணிட்டேன்னா இந்த பதினஞ்சை வந்து எண்பத்தெட்டால் பெருக்கிறதுக்குரிய ஆன்சர் வந்துடும். நீங்கள் செய்யுங்க தம்பி.
இருபத்தி ரெண்டு பெருக்கல் பதினைந்து ஒன் முப்பத்தி மூன்று.
பெருக்கல் அதோட சூப்பர், வெரி குட்.
சைபர் சேர்க்கணும்.
நீங்க செய்யுங்க.
அறுபத்தி ஆறு பெருக்கல் பதினைந்து.
பெருக்கல் பதினைந்தால நம்ம பெருக்கிறோம். போடுங்க.
அறுபத்தாறுல பாதி முப்பத்தி மூணு. ஆறு மூணு ஒன்பது, ஒன்பது. அதோட சைபர் சேர்த்துக்கணும்.
அருமை. நீங்க வாங்கம்மா.
நாற்பத்தி நாலு பெருக்கல் பதினஞ்சு இருபத்தி ரெண்டு.
பெருக்கல் பாதியாக்குனா இருபத்தி ரெண்டு.
நாலு மூணு நாலு ரெண்டு ஆறு.
அதோட ஜீரோ சேர்க்கணும்ல, அதுதான் முக்கியம். நீங்க செய்யுங்க தம்பி.
முப்பத்தி எட்டு
பெருக்கல்
பெருக்கல் பதினைந்து. அறுபத்தி எட்டில் பாதி நாப் முப்பத்தி நான்கு.
முப்பத்தி நாலு.
பன்னெ பன்னிரெண்டு. ஆறு மூணு ஒம்பது, ஒன்பதில் ஒன்று பத்து.
அதோட ஜீரோ சேர்க்கணும்.
ஜீரோ.
ஆன்சர்.